தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று பகல் பொழுதில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் மாலையில் வானில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டு கனமழை பெய்தது. ஆம்பூர் நகர் பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஆலாங்குப்பம், விண்ணமங்கலம், பெரியாங்குப்பம், சோலூர், மின்னூர், குமாரமங்கலம், கீழ்மிட்டாலம், வீராங்குப்பம் பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இதேபோல் வாணியம்பாடி சுற்று வட்டார கிராம பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அருவிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. முக்கிய சுற்றுலா தலமாக திகழும் குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி குற்றாலம் பிரதான அருவி மற்றும் ஐந்தருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து சீரான பிறகு அருவிகளில் குளிக்க மீண்டும் அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிதமான மழை பெய்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய் மொழி, நாகர்கோவில், தக்கலை, திருவட்டார், குளச்சல், களியக்காவிளை உட்பட மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து மழை பெய்தது. மலையோர பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. விருதுநகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான அல்லம்பட்டி, பாண்டியநகர், சூளக்கரை, பட்டம்புதூர், மீசலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. திடீரென பெய்த மிதமான மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருபெருமதூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று மாலை வேளையில் பரவலாக மழை பெய்தது. திருபெருமதூர், சுங்குவார் சத்திரம், பிள்ளை சத்திரம், மதுரமங்கலம், ஒரகடம், செட்டிப்பேடு, தண்டனம், மணிமங்கலம், சோமங்கலம், படப்பை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தொடர் மழையால் நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக பரவலாக பெய்த தொடர் மழையால் ஊரக வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 1097 ஏரிகளில் 600 ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளன.
300 ஏரிகளில் 50% நிரம்பியுள்ளன. நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 87 ஏரிகளில் 77 ஏரிகள் நிரம்பியுள்ளன. கிணறுகளை பொறுத்தவரை 70% நிரம்பியுள்ளன. இதனால் மாவட்டத்தில் நிலத்தடி நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. தண்ணீர் வீணாகாமல் ஏரி, குளம், குட்டைகளில் நிரப்ப தேவையான பராமரிப்பு பணிகள், கால்வாய்கள் தூர்வாரும் பணியில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான ஏரிகள் நிரம்பியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றுக்கு நேற்று மாலை 6 மணி முதல் வினாடிக்கு 800 கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பகுதியில் செல்லும் ஆரணி ஆற்றின் கரையோர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையே கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 2 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 7 மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னையிலும் விட்டுவிட்டு மழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.